தயவு. 1. ஊமை ஊரைக் கெடுக்கும், ஆமை ஆற்றைக் கெடுக்கும். ஊமை ஊரைக் கெடுக்கும், ஆமை ஆற்றைக் கெடுக்கும். அண்ணே, என்னண்ணே இந்த பழமொழி எப்படி பொருந்தும்? ஊமையன் எப்படி ஊரையே கெடுத்து விடுவான்? ஆமை எப்படி ஆற்றையே கெடுக்கும்? இந்த பழமொழி சரியில்லைன்னு. மணிகண்டா, அது சரியாகத்தான் இருக்கே. நாமத்தான் பொருளை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. பொதுவாக நம் நாட்டு ஞானிகள், மகான்கள் தன் மெய்ப்பொருள் அனுபவத்தை வெளிப்படையாக சொல்லாமல் மறைபொருளாக சொல்வது வழக்கம். காரணம், நேரடியாக சொல்லும் பொழுது அதன் முக்கியத்துவம் தெரியாது. மனிதனை கொஞ்சம் அவனே சிந்திக்க வைக்கும்படி செய்ய திரும்ப திரும்ப அதனையே நினைக்கும் போதுதான் அதன் முக்கியத்துவம் தெரியும். சரிண்ணே, இதை பற்றி நம்ம வள்ளல் பெருமான் ஏதாவது சொல்லியிருக்காரா? பின்ன சொல்லாமலா? அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னு? நெக்ஸ்ட் 2. தொடர்ச்சி 2. ஊமை ஊரை கெடுக்கும், ஆமை ஆற்றை கெடுக்கும். ஊமை எழுத்தினுள் ஆமை எழுத்து உண்டென்று ஓமை அறிவித்தீர் வாரீர், சேமம் தெரிவித்தீர் வாரீர். வாரீர் சிதம்பர வல்லி சிவகாமவல்லி மணாளரே வாரீர், மணிமன்ற வாணரே வாரீர். ஊமை எழுத்தினுள் ஆமை எழுத்து உண்டு என்று ஓமை அறிவித்தீர் வாரீர். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் அருட்பெருமையை எடுத்து இயம்புவதே இப்பழமொழி. ஓம் என்னும் மந்திரம் ஊமை எழுத்து என்றும் பேசாத மந்திரம் என்றும் மௌன மொழி என்றும் போற்றப்படும். அகர உகர மகரம் என்னும் ஆ உ இம் மூவெழுத்தின் கூட்டு ஒலியே ஓம் ஆகும். இது மனிதனின் உண்மையாகிய ரூப சொரூப சுபாவம் என்னும் உருவ அருவுருவ அருவ முத்திரல் சித்தி வடிவமாகும். உருவம் தூல உடல், இது ஆ என்ற எழுத்தை குறிக்கிறது. அருவுருவம் சூக்கும உயிர், இது உ என்ற எழுத்தால் சுட்டப்படுகிறது. அருவ காரண ஆன்மா இம் என்ற உள்ளொளியாகிய ஆன்மாவை குறிக்கிறது. Next at 3.